வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாட்டம் ஆஃப் the ஃபுட்டில், அதாவது பாதத்தோட அடிப்பகுதியில் பெயின் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பாதத்தில் என்னென்ன வலி, எந்த இடத்துல வலி இருந்தால் என்ன மாதிரி தொந்தரவுகள், காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஆஃப் ஃபுட்டு, பாதத்தோட அடிப்பகுதியில் வலி வர்றதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்ப்போம். ஸோ முதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளான்டார் ஃபேசிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, அந்த இமேஜில் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பாதத்தில் வந்து பிளான்டார் fascia ன்னு இருக்கும். அதில் வந்து inflammation ஆகிறதுனால வந்து வலி வரும். அதனால வர்றது தான் வந்து பிளான்டார் ஃபேசைட்டிஸ் அப்படிங்கிறது. ஸோ அது எந்த இடத்துல பெயின் இருக்குன்ற லொக்கேஷனையும் உங்களுக்கு இமேஜில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வலி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மார்னிங் வந்து ஒரு stiffness, அதாவது காலை எடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வைக்கும்போதே உங்களுக்கு வந்து பாதத்தில் வலி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உட்காந்து எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இழுக்கிற மாதிரி ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்தாலே அது வந்து பிளான்டார் ஃபேசைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டாடார்சால்ஜியா அப்படிங்கிறது. மெட்டாடார்சால்ஜியாங்கிறது வந்து இந்த இமேஜில் பார்த்தா தெரியும். அதாவது toes இல் வந்து அடிப்பகுதியில், அதாவது metatarsal போன்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதில் inflammation ஆகி அதில் வந்து பெயின் வரதை வந்து மெட்டாடார்சால்ஜியா அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நியூரோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மோர்டான்ஸ் நியூரோமான்னு சொல்கிறது. அது வந்து ஒரு nerve இரிட்டேஷன், அதாவது பாதத்தோட அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நர்வ்ஸ் வந்து இரிட்டேஷன் ஆகி அதனால அந்த toes க்கு இடையிலலாம், அதாவது விரல்களுக்கு இடையில வந்து பெயினோ ஒரு எரிச்சலோ அந்த மாதிரி ஏற்பட்டாலும் அது இப்போ வந்து நியூரோமா, மோர்டான்ஸ் நியூரோமா அப்படின்றது. அடுத்து வந்து flat ஃபீட் ஃபாலன் ஆர்ச்சஸ் அப்படின்பாங்க. அதாவது flat ஃபீட் அப்படிங்கிறது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா பாதத்தில் ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த இமேஜ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆர்ச் வந்து சிலருக்கு வந்து இல்லாமல் ஃப்ளாட்டாகவே இருக்கும் கால். அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதத்தில் ஒரு பெயினும், அது மட்டும் இல்லாமல் ஒரு டயர்ட்னஸ் காலில் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா flat ஃபீட் அப்படிங்கிறது. அடுத்தது பெரிஃபரல் neuropathy. ஸோ அந்த பெரிஃபரல் neuropathy பற்றிய வீடியோக்கள் நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம், பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இது மெயின் பெரிஃபரல் neuropathy வர்றதுக்கான முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னா diabetic கண்டிஷன்ஸில் இதில் நர்வ்ஸ் வந்து டேமேஜ் ஆனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஹீல் பேட் அட்ரோஃபி அப்படிம்பாங்க. ஸோ ஹீல் பேட் அட்ரோஃபி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நார்மலாகவே நம்ம காலில் வந்து அந்த கணுக்காலில் வந்து கீழே பாதத்தில் ஒரு ஃபேட் டிஷ்யூஸ் இருக்கும். அந்த ஃபேட் டிஷ்யூஸ் இருக்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரன்னிங் போகிறவங்க, அத்லீட்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப டேமேஜ் கால் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சாக் அப்சர்வராக வந்து வேலை செய்யுது. ஸோ இந்த ஃபேட் டிஷ்யூஸ் இருக்கிறதுனால தான் சீக்கிரம் வந்து நமக்கு பாதத்தில் எந்த டேமேஜ் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கிற ஒரு ஃபேட் டிஷ்யூஸ் தான். ஸோ அந்த ஃபேட் டிஷ்யூஸில் வந்து சரியாக அந்த ஃபேட் இல்லாமல் டிஷ்யூஸ் சரியாக இல்லாமல் இருக்கும்போது அட்ரோஃபின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான வந்து ஓவர் யூசஸ் ஆஃப் லெக், அந்த பாதத்தை அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க, ரன்னர்ஸ், அத்லீட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னாகும், அந்த ஃபேட் டிஷ்யூஸ் குறைவுனால உங்களுக்கு பாதத்தில் பெயின் ஏற்படும். சரிங்களா? எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் பாதத்தில் அடிப்பகுதியில் வந்து பெயின் வந்தால் என்னென்ன காரணங்கள் என்னென்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.